நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் வர tractor emulsion wall smooth finish இந்த பெயிண்ட் வந்து வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஐவியர் கலர் மாதிரி நல்லாவே இருக்குது பாருங்கள். இதை பற்றி அந்த வீடியோவில் ஒன்று காட்டில் இருக்குன்னு சொல்லலான்னு. வீடியோ பார்த்து முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் கிளிக் பண்ண 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல் ஆப்ஷன் டச் வச்சுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் முகநூல் பக்கத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு தான் ஏஷியன் பெயிண்டில் வர்ற tractor emulsion smooth wall finish. இந்த பெயிண்ட் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்டில் லோ பட்ஜெட் பெயிண்ட்டு. 100ல் ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் தான் அடிப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்டோட ரேட்டு உங்களுக்கு என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா MRP rate தான் காட்ட போகிறேன். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 4180 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பெயிண்ட்டுடைய ரேட்டு. அதுக்கு அடுத்து இந்த பெயிண்டோடைய நம்பர் வந்து காட்டுறேன் பாருங்கள். 7962. இந்த பெயிண்ட்டை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு ஐவரி கலர் மாதிரி பார்க்கறதுக்கு டீசெண்டாக அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 500லேருந்து 750 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான குறைந்த பட்ஜெட் உள்ள ஒரு பெயிண்ட்டு தான். நான் ஏற்கனவே ஃபஸ்ட் கோட் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு செகண்ட் கோட் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் டைம் ஒரு நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு வீடியோவில் இந்த மாதிரி தெரியும். ஆனால் நான் ஃபினிஷிங் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு கலர் வந்து காட்டுறேன். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் ரோலர் வந்து அழகாக பெயிண்டிங் பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சீலிங்கில் பெயிண்டிங் பண்ணும்போதில் பெயிண்ட் அதிகமாக இருந்தால் கீழே சிந்தாமல் இருக்குது மாதிரி நம்ம வால்ஸில் கூட ஓட்டிக்கலாம். அல்லது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோலரை வந்து அதிகமான அழுத்தம் கொடுக்காம லேசான அழுத்தம் கொடுத்து நம்ம எந்த அளவுக்கு பெயிண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தூரமாக வந்து பார்த்தோன்னா சீலிங்கில் அடிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணலாம். நான் இப்போ வந்து வால்ஸ்லேயும் பெயிண்டிங் பண்ணுறதால தான் வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ்லேயும் டச்சப் பண்ணேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து ஃபினிஷிங் கொடுத்துக்கலாம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஃபினிஷிங் வந்து பண்ணலை. பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா வால்ஸில் வந்து உட்கார வைக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பெயிண்டிங் வந்து எடுத்து அழகாக அடிச்சிக்கலாம். டக்கு டக்குன்னு ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து பார்த்தோன்னா உடனே ஃபினிஷிங் பண்ணிடலாம். அல்லது கொஞ்சம் லேட்டாக ட்ரை ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அகலமாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் ஒரு பெரிய ஏரியா வந்து அடிச்சிட்டேன். செகண்ட் கோட்டில் எந்த அளவுக்கு ஏரியா கவரேஜ் கொடுக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏரியா கவரேஜ் வந்து அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஏரியா கவரேஜ் கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா டேம் ஷீட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர். அந்த வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் டேம் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் இருக்குது, எக்ஸ்டீரியர் இருக்குது. இப்போ இன்டீரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து வந்திருக்கு. அவுட்டரில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இன்னர்லேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்னர் ப்ரைமர் கிடைக்கல கூட பரவாயில்ல, எக்ஸ்டீரியர் ப்ரைமர் கூட அப்ளை பண்ணி நீங்கள் அதுக்கு மேலே வந்து இந்த பெயிண்ட் அடிக்கும்போது உங்களுக்கு அதிகமான ஏரியா கவரேஜ் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் இது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி எடுத்து துடைக்கும் போதுல கொஞ்சம் ஈரப்பசை பிடிக்கிற மாதிரி தெரியும். ஈரத்தை வந்து அதாவது தண்ணியை வந்து இந்த பெயிண்ட் உரியிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இன்னும் குவாலிட்டியாக எதிர்பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்ட்லேயே ப்ரீமியம் அப்குவாலிட்டி இருக்குது, அது வாங்கி அடிங்க. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மீடியமான கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வாங்கி அடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு தான் இது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எதுக்காக இந்த தகவல் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம tractor emulsion பற்றி நிறைய தகவல் சொல்லியிருந்தாலும் நிறைய இடத்துல நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது சொன்னால் அதை பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறோம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கலர் வந்து இப்போ நம்ம எல்லோ கலர் போது ஐவரி கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் பிடிக்காது. ஆனால் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தி பார்க்கும்போது தான் அது எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் இந்த தகவல் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடு பட்டி பார்த்துட்டு ப்ரைமர் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே 2 கோட்டிங் வந்து கலர் கொடுத்தா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஐவரி கலர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ராயல் பிளே டிசைன் போடுறதால ராயல் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ ஷேடில் கொஞ்சம் டார்க் ஆரஞ்சு மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 2 கோட்டிங் மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் வந்து டிசைன் வந்து போட போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.